அல்லாவுடைய எத்தனை எத்தனாயிரம் பயான்கள் கேட்டாலும் என்ன நடந்தாலும் பாவத்திலிருந்து நம்மளை காக்கக்கூடிய மிகப்பெரும் ஆயுதம் தொழுகை அந்த தொழுகை ஒழுங்காக தொழுதால் உங்களுடைய உதவிகளை எல்லாம் தொழுகையை முன்வைத்து வாழ்க்கையில் பொறுத்து கொண்டு அல்லாவிடம் கேட்க வேண்டும் தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாவிடம் உதவி கேட்க வேண்டும் அல்லாவுடைய நழலியார்களே ஒரு அத்தியாயத்தை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன் நாயகம் சல்லல்லாஹலி செல்லும் அவர்கள் கவலையோடு நிற்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் அலமேன் திருமறை குருவானில் இந்த அத்தியாயத்தை அருள்கிறான் ரசூல் சல்லாஹி செல்லம் அவர்களை பார்த்து ஓ லுஹா லுஹாவின் மீது சத்தியமாக லுஹா என்றால் முட்பகலின் மீது சத்தியமாக இந்த லுகர்துளைக்கு முன்னாடி உள்ள நேரம் இந்த நேரத்தின் மீது அல்லாஹு சத்தியமிடுகிறான் ஒல் லைலி சஜா ஒழியக்கூடிய மறையக்கூடிய இரவின் மீது சத்தியமாக இதற்குரிய விஞ்ஞான வழக்கங்கள் எல்லாம் நாம் பேசவில்லை அல்லாஹ் ரெண்டு சத்தியம் விட்டுவிட்டு நேரடியாக ரசுல்லாவுடைய கல்வைத் தொடுகிறான் பாருங்கள் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தால் அவர் இறைத்தூதராக இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஆறுதலை இந்த குருவான் நமக்கு சொல்லித் தருகிறது இறைத்தூதருக்கு அல்லாஹ் எதை சொல்லி கொடுக்கிறான்ட்டு பாருங்கள் வல்லையில இஸ் ஆ செஜா மா ஒதே க ரபு க கலா நபியே உம்முடைய ரப்பு உம்மை கைவிடவில்லை நபியே அல்லாஹு சொல்கிறான்

பெருமாளருக்கு சொல்லி கொடுக்குறா மாவா தா க ரப்பு க நபியே உம்முடைய ரப்பே உன்னை கைவிடவில்லை நபியே ஓமா கலா உன்னை வெறுக்கோமில்லை அந்த அளவு கவலைப்பட்டிருக்கிறாள் என்று அடுத்த அவசரத்தில் உங்களுக்கு வணங்கு சாதாரண கவலை இல்லை காப்பீர்கள் பேசி போகிற நேரம் ரசுல்லா உன்னுடைய கல்பு நான் தனியாக இருந்து ஏதாவது பிழை செய்து விட்டேனா யாருக்காவது துரோகம் செய்து விட்டேனா அநியாயம் செய்து விட்டேனா என் இறைவன் என்னை கைவிட்டு விட்டானா இறைவன் என்னை தூரமாக்கி விட்டானா நெஜமாக ரசூல்லா துடிக்கிறார்கள் எல்லாருக்கும் ரசூல்லா ரசூல்லாவுடைய வாயில்தான் அது வருகிறது அல்லாஹ் எருவிக்க வைக்கிறான் மாவத்த சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான் துணியா இல்ல சிறந்தது நபியே உங்களுக்கு சிறந்தது உடல் ஆஹிர ஊலா இந்த துனியா ஆகிரா ரெண்டை நிப்பாட்டினால் இந்த துனியாவை விட ஆகிராவை சிறந்தது நபியே ஏனது கவலையோட ஒருத்தர் லொஸ்டாக இருக்கிறார் கெட்ட போய் தட்டி சொல்வோம் துணியால தானே ஆகிரால் அல்லாஹ் தருவான் உன் அக்கவுண்ட்டை நிரப்பியிருக்கிறாயப்பா நீ நிறைய நன்மைகள் செய்திருக்கிறாய் என்று தட்டுவோமா இல்லையா நபி அந்த மக்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் என்ன சொல்லி கொடுக்கிறார் துனியாவை தூக்கி வீசிவிட்டு ஆகிராவுடைய பயணத்தை மேற்கொள்கிறார் நபி அந்த நபிக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான் மறுபடியும் ஓலல் ஆகிரா து கைருள்ள கெமினல் ஓலா ஏன் தெரியுமா கவலைப்படுகிற நேரம் தெரிந்ததே இன்னொருவர் உங்களுக்கு சொல்லி தருவார் உலகத்தில் மிகப்பெரும் எல்லாம்

இந்த துனியாவினுட ஆகிரா உங்களுக்கு சிறந்தது ஓல சோஃபையோ அ திக்கர புக்கு ஃபை தருவா அல்லாஹ் சொல்லுகிறான் நபியே அ மருமையிலே உங்களுக்கு நான் தருவேன் என்னென்று சொல்லவில்லை உங்களுக்கு நான் தருவேன் இருக்கிற ஒரு பிள்ளைக்கு சாக்லேட் தருவேன்னு சொல்லுவோமா இல்லையா ஓல சோஃபையோ அ தை கரப் புக்கு ஃபை தரலாம் மறுமையை உங்களுக்கு நான் தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் கவலையே படமாட்டீங்க மிக பெரும் சந்தோஷத்தை அடைவீர்கள் நபியே அல்லாஹு சொல்லுகிறார் கவலையோடு இருப்பவருக்கு தொழுகையில் அல்லாகு பேசுகிறார் குருவானில் அல்லாகு பேசுகிறார் ஓல சோஃபையால் தி கரப்புக்கு ஃபத்தர்வா அலம் எ ஜித்திக்கையை தீமன் நபியே ஆறுதலை பாருங்கள் நீங்கள் ஏன் நபியை கவலைப்படுறீங்க உங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் தெரியுமா அலம் எ ஜித்திக்கையை உங்களை ஒரு அனாதையாகக் கண்டு நான் அரவணைக்கவில்லையா நபி என்று அல்லாஹ் கேட்கிறான் கவலைப்படுகிற நேரம் அல்லாவுடைய அன்பை அல்லா வெளியாக்குறான் நபிக்கு நீங்கள் ஒரு அநாதை நபியே உங்களை அரவணைத்து புட்டி

அலிமத்து சதியா வருகிறார்கள் மதீனாவில் இருந்து ரசூல்லாவுக்கு பால் கொடுப்பதற்கு பால் கொடுப்பதற்கு நிறைய பேர் வருவார்கள் வேற ஊர்ல இருந்து வந்தால் விலை பேசுவார்கள் தெரியுமா உங்களுக்கு ஆனா அது என்றால் சாதாரண வரி அல்ல அது தனி பாடம் அல்ல அப்படி நிலையார்களே ரசூல்லாவுடைய வாழ்க்கையல்ல இந்த ஒரு வரியில் சொல்லுகிறானே அது தேம்பி தேம்பி ஆளுகிற வாழ்க்கை என்ன அல்லா சொல்லுகிறான் தெரியுமா அலிமத்து அவர்கள் வர்றார்கள் வந்தால் பேசுவார்கள் பால் கொடுப்பதுக்கு இத்தனை வருஷத்துக்கு எவ்வளவு கேட்பார்கள் கணக்கு பேசினால் அவர்கள் சொல்லிவிட்டார் இந்த கணக்கு பத்தாது இந்த கணக்குக்கு இந்த புள்ளைக்கு பால் கொடுக்கேரான்னு போய் விட்டார் சுத்தி திரிந்து புள்ளை கொண்டு கிடைக்கவில்லை சரியான ரேட்டுக்கு எல்லாம் வந்தவர்கள் மத்தவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டு அலிமத்து அதிக திரும்பி வருகிறார்கள் திரும்பி வந்து சொன்னார்கள் பரவாயில்லை இதுக்கு செய்ய இயலாது வந்ததுக்காக எடுத்து போகிறோம் சகோதரர்கள் எங்களுடைய நபி ரஹமத்துல ஆலமீனுக்கு பால் கொடுப்பதற்கு கூட வந்தவர்கள் முதல் தடவையில் வேலை பேசி எடுக்கவில்லை திரும்ப வந்து அந்த பிள்ளை எடுத்து விட்டு போகிறார்கள் குறைந்த விலைக்கு எடுத்து விட்டு போகிறார்கள் சகோதரர்களே இல்லை உப்பாவும் இல்லை என்றால் அடுத்தது வளர்ப்பது சாட்சியாக இருப்பார்கள் வளர்த்தது அப்பா சுபகான நினைத்து பாருங்கள் வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து எடுத்து கொண்டு போனால் அவள் பாடசாலை போகவில்லை ஊரை விட்டு வேற ஊரில் தான் வாழ்ந்தார்கள் மதியனாவிலே மக்காவுக்கு வந்தார்கள் அல்லாவுடைய நிலையார்கள் இப்படி

அல்லாஹ் ஏன் இதை சொல்கிறான் நபிக்கு ஆறுதல் கொடுக்கிறான் கவலையோடு இருக்கிற நபிக்கு உங்களை நான் கைவிடுவேனா நபியே அனாதையாக இருந்த அரவணைத்த நான் வழி தெரியாமல் போகிற நேரம் தீனுள் இஸ்லாத்தை தந்து உங்களை நபியாக்கி ராமத்துள்ளில் ஆலமீனாக்கி அந்நபியும் அவுலாபில் அன்புசையும் இந்த உம்மத்தில் எல்லா மூமின்களுக்கும் அவர்களை விட தன்னுடைய நபி மேலானவர் என்று அவர்கள் குணர வைத்து அப்படிப்பட்ட ஒரு நபியா உங்களை மாத்திரன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் மேஜிதுக்கு ஏதீமா ஃபாவோ ஜிதுக்கல்லாஹ்

உனக்கு கேட்டார்கள் துணியாவை தூக்கி போட்டார்கள் பசியில் இருக்கிற நேரம் கூட ஹலாலான உணவை மட்டும் எடுத்தார்கள் இந்த மாதிரி ரசூல்லாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்லி காட்டி ஆறுதல் படுத்துகிறானே அல்லாஹுடைய நெல்லியார்களே இப்படி குருவானை ஓதை இப்படி அல்லாவிடம் சொல்லி இப்படி ஒவ்வொரு சூறாக்களையும் ஓதி புரிந்து சின்ன சூறாக்களை கல்புக்கு எடுத்து நீங்கள் ஓதி அந்த தொழுகை உயிரோட்டமான தொழுகையாக மாறி மறுமை நாளில் அல்லாஹ் தொழுவை கொண்டு வந்து நிப்பாட்டுகிற நேரம் இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்க வேண்டும் அல்லாவுடைய நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் குத்துபாவுடைய ஆரம்பத்தில் நான் சொன்னேன் ரெண்டு வகையாக பேப்பர் வரும் ஹக்கூ குல அலிபாத் ஹக்கூ குல்லாஹ் செய்கிற கடமை அடியார்களுக்கு செய்கிற கடமை ஒருவர் இரண்டு கடமைகளும் செய்து முடித்து விட்டார் அல்லாவுக்கு செய்யற கடமையை முடித்து விட்டார் அடியாருக்கு செய்யற கடமை முடித்து விட்டார் இப்பொழுது பாசாண்டு கேட்டால் இல்லை அடியார்கள் அல்லாவுக்கு செய்ய கடமை முடித்து விட்டார் என்றால் அந்த கடமை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா பேப்பரை எழுதி விட்டார் எழுதாமல் தூங்கவில்லை பார்க்காமல் தூங்கவில்லை பேப்பரை எழுதி முடித்து விட்டார் இதுக்கு பிறகுதான் சரிப்பிழை வரும் அல்லாஹுடைய தொழுது விட்டோம் என்று எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று போகக்கூடாது ஒவ்வொரு தொழுக you

ونشكر الله ألا ينني من كل وآخر دعوة الحَمْدُ لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته